வட மாவட்டங்களில் தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு எழுந்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலானது 19ஆம் தேதி நடக்கவிருக்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் அனைவரும் தற்பொழுது களப்பணிகளை சிறப்பாக மேற்கொண்டு வருகின்றனர் என்பதுதான் கள நிலவரமாகவே இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாது அண்ணன் சீமான் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தங்கரை போன்ற மாவட்டங்களில் தற்பொழுது அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு ஓங்கியுள்ளது என்றுதான் கூற வேண்டும். அண்ணன் சீமான் அவர்கள் அங்கு பரப்புரை மேற்கொள்ளும் பொழுது இதுவரை இல்லாத கூட்டம் தற்பொழுது அரங்கேறி உள்ளது. இது மிகப்பெரிய ஒன்றாகவே தற்பொழுது பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி தொகுதியில் வீரப்பன் அவர்களின் மகள் வித்யாராணி வீரப்பனை அண்ணன் சீமான் அவர்கள் அந்த தொகுதியில் வேட்பாளராக களம் நிறுத்தியுள்ளார். தற்பொழுது அங்கு அனைவரும் கூட்டமாக சென்று நாம் தமிழர் கட்சிக்கு தான் எங்களது சாதகமான முடிவு இருக்கும் என்று கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது.